ஆயத்தமாயிருந்து கலியாண வீட்டிற்குள் பிரவேசிப்பாய், பயப்படாதே. மத்தேயு 25:10. அப்படியே அவர்கள் வாங்க போனபோது மணவாளன் வந்துவிட்டார். ஆயத்தமாயிருந்தவர்கள் அவரோடு கூட கல்யாண வீட்டிற்குள் பிரவேசித்தார்கள். கதவும் அடைக்கப்பட்டது. இயேசுவை பின்பற்றுகிறவர்கள் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட எல்லா காரியங்களிலும் ஆயத்தமாக இருக்க வேண்டும் என்று சொல்கிறார். இந்த பூமியில் நமக்கு கொடுக்கப்பட்டவற்றுக்கு மட்டுமல்ல, பரலோகத்திற்கு செல்வதற்கும் நாம் எப்போதும் ஆயத்தமாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறார். கல்யாண வீடு என்பது இங்கு பரலோக ராஜ்யத்தை தான் குறிக்கிறது. உங்கள் வீட்டில் ஒரு கல்யாணம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் எந்த அளவிற்கு ஆயத்தப்படுவீர்கள்? சிலர் சில மாதங்களுக்கு முன்பிருந்தே ஆயத்தப்பட ஆரம்பித்து விடுவார்கள். பத்திரிகை அடிக்க ஆரம்பித்து விடுவார்கள். துணிமணிகளை வாங்க ஆரம்பித்து விடுவார்கள். உறவினர்களை அழைக்க ஆரம்பித்து விடுவார்கள். கல்யாணம் என்பது ஒரு நாள் தான் நடக்கப் போகிறது. ஆனால் அதற்காக நாம் எத்தனை நாட்கள் ஆயத்தப்படுகிறோம்? இந்த உலகத்தின் கல்யாண வீட்டிற்கே நாம் இவ்வளவு ஆயத்தப்படுகிறோம் என்றால் பரலோகத்திற்கு எவ்வளவு நாட்கள் நாம் ஆயத்தப்பட வேண்டும்? எல்லோரும் அந்த கல்யாண வீடாகிய பரலோகத்திற்கு ஆயத்தமாக இருப்பதில்லை என்பதைத்தான் இயேசு இந்த உவமை மூலமாக சொல்கிறார். 10 பேர் கல்யாணத்திற்கு போகிறவர்களாக இருந்தால் 5 பேர் ஆயத்தமில்லாமல் இருப்பார்கள் என்று சொல்கிறார். ஆயத்தமில்லாதவர்களை புத்தி இல்லாதவர்கள் என்றும் சொல்கிறார். இயேசு சொன்னது முற்றிலும் உண்மை. புத்தி இல்லாதவர்கள் எப்போதும் ஆயத்தமாக இருப்பதில்லை. புத்தி உள்ளவர்களோ எப்போதும் ஆயத்தமாக இருப்பார்கள். புத்தி இல்லாதவர்களை ஆயத்தப்படுத்துவது மிகவும் கடினம். கல்யாண வீட்டிற்கு புறப்படுவதை பார்த்தாலே நமக்கு தெரிந்துவிடும். சிலர் கல்யாணத்திற்கு புறப்படுகிறேன் என்று சொல்லி அடுத்த கல்யாணத்திற்குத்தான் போய் சேருவார்கள். ஒரு ஆயத்தமில்லாத வாழ்க்கையை வாழ்வார்கள். ஆனால் புத்தியுள்ளவர்களை பாருங்கள், குறிப்பிட்ட நேரத்திற்குள் அவர்கள் ஆஜராகி இருப்பார்கள். கல்யாண வீடாகிய பரலோகம் நாம் இந்த பூமியில் பார்க்கும் கல்யாண வீடுகளை விட மிகவும் மகிமையானதாக இருக்கும். அதை நாம் தவறவிட்டு விட்டால் நாம் மிகவும் பரிதவிக்கப்பட்டவர்களாக இருப்போம். நீங்கள் பரலோகத்திற்கு செல்ல எப்போதும் ஆயத்தமாக இருந்தால் நீங்களே இயேசுவின் புத்தியுள்ள பிள்ளைகளாக இருக்கிறீர்கள். நீங்கள் பரலோகம் செல்வதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. மகிமையை காண்பீர்கள். பயப்படாதிருங்கள். ஆமென்.